ஐயா பிக் பாஸ் மீண்டும் மீண்டுமா? இல்ல கேக்குற மீண்டும் மீண்டுமா? ஐயா நீங்க நினைச்சா இந்த டான்சிங் மாராத்தான் டாஸ்கை அரை நாள்ல வச்சு முடிச்சிடலாம். ஐயா எப்படி அரை நாள்ல வச்சு முடிச்சிடலாம்? இருந்தாலும் போன சீசன்ல ஒரு நாள் ஃபுல்லா வச்சீங்க. சரி ஓகே, இந்த சீசன்ல பெருசா கண்டென்ட் இல்ல, அப்ப 2 நாள் வச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பார்த்தா என்னையா மூணாவது நாளுக்கு எடுத்துட்டு போறீங்க? ஐயா நாளைக்கு உள்ள ஆட விட்டு பாக்குற அளவுக்கு வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்குறானே. இல்ல கேக்குறேன், தெரியாம தான் கேக்குறேன். ஐயா வீட்டுக்குள்ள உங்களுக்கே தெரியும் பெருசா யாருக்கும் அவ்வளவு டான்ஸ் ஆட தெரியாது, எல்லாமே நார்மலான டான்சர்ஸ் தான். ஓகேவா, நார்மலா எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷால் சுனிதா மட்டும் தான் பயங்கரமா ஆடிட்டு இருக்காங்க. மத்தபடி எல்லாம் பெருசா சாச்சன் அவர்கள்லாம் வேற லெவல் டான்சரா இருக்காங்க. கண்டிப்பா நான் இப்ப பார்த்தேன் கடைசியில தீபக் அண்ணன் கூட ஒரு டான்ஸ் ஆடினாங்க, பிச்சு உதறிட்டாங்க. தீபக் அண்ணன் பெர்ஃபார்மன்ஸ் அப்படி சுத்தமா காணாம போயிட்டு சாச்சன் அவர்கள் மட்டும் பயங்கரமா தெரிஞ்சாங்க. இந்த மாதிரி ஒரு சில பேர் மட்டும் தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. ஓகேவா, மத்தபடி யாருக்கும் பெருசா டான்ஸ் ஆட தெரியல, நார்மலா தான் பண்றாங்க. இப்படி இருக்கும்போது நீங்க நினைச்சா இந்த டாஸ்க் இன்னைக்கு வச்சு முடிச்சிருக்கலாம், ஏன் நாளைக்கு வரத்துக்கு கொண்டு போறீங்க? எனக்கு சுத்தமா இது எனக்கு தெரியல பிக் பாஸ். எங்களுக்கு ஒண்ணு மட்டும் தோணுச்சு, ரைட் இந்த வாரம் கண்டென்ட் இல்ல, அதனால ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி ஒரு சில வேலைகளை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி யோசிச்சேன். இருந்தாலும் ஒரே டாஸ்க்கை 3 நாள் வச்சு ஒரு கண்டென்ட் எடுப்பீங்கன்னு சொல்லி சுத்தமா நான் எதிர்பார்க்கல பிக் பாஸ். அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு கேட்கணும், வீட்டுக்குள்ள ஸ்வாப் பண்ண போறேன் ஸ்வாப் பண்ண போறேன்னு சொன்னீங்களே, எப்படி இந்த டாஸ்க் வச்சு தான் ஸ்வாப் பண்ண போறீங்களா? எப்படி நல்லா டான்ஸ் ஆடினவங்களா, இல்ல பாட்டு பாடினவங்களா, இல்ல சாச்சன் அவர்கள்? ஐயோ சாச்சன் அவர்கள் டான்ஸ் ஆடல, பாட்டு பாடினாங்க. அவங்க வந்து இது டான்ஸ் ஆடுற போட்டியா இல்ல என்டர்டைன்மெண்ட் பண்ற போட்டியா இல்ல பாட்டு போட்டியான்னு மறந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பத்தி நம்ம கடைசியில பார்க்கலாம், வேற லெவல் கண்டென்ட்டா இருக்கும். அப்படி இருக்கும்போது இதை வச்சா நீங்க ஸ்வாப் பண்ண போறீங்க? இல்ல கேக்குறேன், இதை வச்சா ஸ்வாப் பண்ண போறீங்க? என்னங்க நீங்க பண்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஆனா இந்த இடத்துல ஏதோ சின்னதா நமக்கு பிக் பாஸ் வந்து ஒரு துண்டு சீட்டு கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. என்ன ப்ரோ திடீர்னு சொல்றீங்கன்னா, இது வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, ஓகேவா? ஏன்னா நான் இதை சொல்லிக்கிறேன், இதுக்கப்புறம் எல்லா வீடியோல அதை சொல்லி ஆகணும் போல. ஏதாவது ஒன்று தூக்கிட்டு வந்துடுறாங்க, நான் வந்து ஏதோ தப்பான பாதையில கடத்தி கூட்டு போற மாதிரி தான். இது வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா ஃப்ரீ டாஸ்க்ல நம்மளாம் இதை பேசியிருக்கோம். எல்லா சீசன்லுமே ஃப்ரீ டாஸ்க்ல ஒரு சம்பவம் நடக்கும், நீங்க கூட பார்த்துருப்பீங்க. எப்படி எல்லா சீசன்லயுமே ஃப்ரீ டாஸ்க்ல ஒரு சம்பவம் நடக்கும், கடைசியா யாரோட 2 ஃபேமிலி வராங்களோ அவங்க தான் கண்டிப்பா வின்னர் ரன்னரா இருப்பாங்க. கடைசியா யாரோட ஃபேமிலி வருதோ அவங்க தான் கண்டிப்பா வின்னர் ஆகுவாங்க அப்படிங்கிறது ஒரு சின்னதா ஒரு இது மாதிரி இருக்குது. அந்த வகையில இந்த சீசன்ல பார்த்துருப்பீங்க, முத்துக்குமாரன் அவர்களோட ஃபேமிலி தான் கடைசியா வந்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஜாக்லின் அவங்களுக்கான ஃபேமிலி வந்தாங்க. அப்ப அந்த டைமே நம்ம ஒண்ணு சொல்லியிருந்தோம், ரைட்டு அப்போ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஃபுல்லா இந்த கண்டென்ட் தான் இருக்க போது கடைசி அவங்க 2 பேர் கண்டென்ட் காட்டணும்னு சொல்லி கடைசி வரைக்கும் கொண்டு போறாங்க. எப்படியே கடைசி வரைக்கும் கொண்டு போறாங்க. அவங்களுக்கான ஃபேன்ஸையும் அப்படியே எங்கேஜ் பண்ணி வைக்கணும்னு சொல்லி ஒன்று பண்றாங்க. அப்போ கண்டிப்பா இவங்க தான் வின்னர் ரன்னர் நம்ம பேசணும், கரெக்ட் தானே? கரெக்ட். அப்போ எனக்கு இங்க ஒரு டவுட் வருது ப்ரோ, இதெல்லாம் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் தான், ஓகேவா? எனக்கு இங்க ஒரு டவுட் வருது. வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 பேர் மட்டும் சோலோ இல்ல, 3 பேர் இல்ல 4 பேர் சொல்லலாம். 4 பேருக்கான சோலோ பர்ஃபார்மன்ஸ் சாங் இன்னும் வரல. ஏன்னா வீட்டுக்குள்ள எல்லாருக்கான அந்த சோலோ பர்ஃபார்மன்ஸ் சாங் வந்துகிட்டு தான் இருக்குது. டபுள் பர்ஃபார்மன்ஸும் வருது, சோலோ பர்ஃபார்மன்ஸ் வருது. அந்த வகையில ரியாக்கும் வராம இருந்துச்சு. நான் கடைசியில ரியாக்கு வந்துட்டு நீங்க கேட்கலாம் யாரு ப்ரோ அந்த 4 பேருன்னு கேட்டீங்கன்னா, தர்ஷா குப்தா. எப்படி நண்பர்களே, தர்ஷா குப்தா, முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் அண்ணன் இந்த 4 பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா சோலோ பர்ஃபார்மன்ஸ்க்கான சாங் இன்னும் வரவே இல்லை. தீபக் அண்ணன் ஆடி பார்த்துருப்பீங்க, அது ஆக்சுவலா தீபக் அண்ணனுக்கான பாட்டுகள் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது தீபக் அண்ணன் பாட்டே கிடையாது. அது சோலோவும் சரி டியோவும் சரி தீபக் அண்ணன் கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா தீபக் அண்ணனுக்கான டியூவல் சாங் பாட்டு வேற, சோலோ பர்ஃபார்மன்ஸ்க்கான பாட்டும் வேற. ஓகேவா? அந்த வகையில அது சாச்சனாக்கான பாட்டு, வீட்டுக்குள்ள வந்தது சாச்சனாக்கான பாட்டு. ஆனா அது தெரியாம ஐயோ நம்ம 2 பேருக்கும் சேர்த்து தான் போட்டிருக்காங்க சொல்லிட்டு சாச்சனாவே ஸ்டேஜ் கூட்டு போயிட்டு நம்ம தீபக் அண்ணன் ஸ்டேஜ்ல போய் ஆட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா அது சாச்சனாக்கான பாட்டு. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இன்னும் தீபக் அண்ணனுக்கு பாட்டுகள் வரல. இந்த அடிப்படையில் நான் பார்க்கும்போது ஒருவேளை முத்துக்குமரன் வின்னராகவும் இரண்டாவது இடத்துல நம்ம தீபக் அண்ணன் இல்லைன்னா ஜாக்லின் 2 பேர்ல யாரோ ஒருத்தர் வருவாங்களா? நான் இல்ல கேட்கறேன், எனக்கு தெரிஞ்சுக்கணும்ல நண்பர்களே, அதனால கேட்கறேன். அப்ப நீங்க கேட்கலாம் ப்ரோ, அப்ப தர்ஷா குப்தா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா தர்ஷா குப்தா ஒருவேளை ஸ்வாப் ஆகி வந்துட்டாங்கன்னா, அப்படியே ஸ்வாப் ஆகி வந்துட்டாங்கன்னா அவங்க வின்னர் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இது பண்றாங்க. ஏன் இப்போ இவங்களுக்குலாம் பாட்டுகளே போடாம கடைசி நாளுக்கு கொண்டு போறீங்க? இப்போ எல்லாருக்குமே வீட்டுக்குள்ள வந்து ஓரளவு இந்த சோலோ சாங் போட்டீங்க, அப்ப சரியா எல்லாருக்குமே சோலோ சாங் போட்டீங்க. அப்படி இருக்கும்போது முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் அண்ணன் அவங்களுக்கும் போட்டிருக்கலாமே, ஏன் போடல? கடைசி நாள் ஒருத்தி கொண்டு போய் அங்க கண்டென்ட் எடுக்கணுமா என்ன? இல்ல கேட்கறேன், அப்படி ஒரு கண்டென்ட் தேவையான்னு கேட்கறேன். மொத்தத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியல ப்ரோ. இந்த வாரம் கண்டென்ட்டே இல்லாம எங்க கண்டென்ட் எடுக்கன்னு தெரியாம எதெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டான்சிங் மராத்தான் டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள்ல ஃபுல்லா முடிச்சிடலாம். ஒரு நாள் கண்டென்ட் தான் அங்கே மொத்தமாகவே இருக்கும், ஒரு நாள்ல முடிச்சிடலாம். ஆனால் இருந்தாலுமே அந்த டாஸ்க்கை இழுத்து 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 3 நாள் கொண்டு வர போறாங்க. மூணாவது நாள் நாளைக்கு இப்போ டாஸ்க் நிப்பாட்டியாச்சு, நாளைக்கு தான் நடக்க போகுது. நாளைக்கு தான் எனக்கு தெரிஞ்ச முத்துக்குமரனுக்கான பாட்டு, ஜாக்லினுக்கான பாட்டு, தீபக் அண்ணனுக்கான பாட்டு, தர்ஷா குப்தாக்கான பாட்டு எல்லாமே வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நாளைக்கு தான் எனக்கு தெரிஞ்சு இந்த 4 பேருக்கான பாட்டு அங்கே வரும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு என்னன்னா வேற ஏதாவது டாஸ்க் வச்சிருக்கலாம். நீங்க ஏன்னா ஸ்வாப்னு ஒரு மேட்ரு வச்சிருக்கீங்க, அப்போ ஸ்வாப்னு ஒரு மேட்ரு வச்சிருக்கும் போது வேற ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டான டாஸ்க் வச்சா மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு என்கேஜ்மெண்ட் இருந்திருக்கும்ல. ஓகே, அப்போ இன்னொரு டாஸ்க் வச்சிருக்காங்க, இந்த டாஸ்க் வச்சோம் அப்போ கண்டிப்பா யார் வரப்போறான்னு சொல்லி கண்டிப்பா முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா டாஸ்க் பேஸ் பண்ணி மட்டும் தான் நீங்க ஸ்வாப்பிங் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கீங்க. அது எனக்கு தெரிஞ்சு கடைசியில் பிராங்கா தான் இருக்கும்போது அந்த பிராங்காச்சும் உருப்படியா பண்ணலாமேன்னு நான் கேட்கறேன். எப்படி அந்த பிராங்காச்சும் உருப்படியா பண்ணலாமே தான் இன்னொரு டாஸ்க் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வச்சிருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ள உள்ளவங்களும் இன்னும் கொஞ்சம் இறங்கி ஆடுவாங்க. இப்போ இந்த சாச்சனா பொறுத்த வரைக்கும் இந்த டான்சிங் மராத்தான் டாஸ்க் வந்தோடனே அந்த பொண்ணு ஒரு மாதிரி லோ ஆயிட்டா. ஏன்னா அந்த பொண்ணு நினைச்சிட்டு இருந்தா வீட்டுக்குள்ள கலர் கலரா டாஸ்க் இருக்கும், எல்லா டாஸ்க்லயும் மற்ற ஆட்களை போட்டு அடி கவுரு கவுருன்னு கவுத்தி விட்டுட்டு நம்ம கண்டிப்பா அந்த டாப் 5ல போயிடலாம்னு அந்த பொண்ணு நினைச்சா. டான்சிங் மராத்தான்னு சொல்லி அந்த டாஸ்க் அறிவிச்சோன்னா அந்த பொண்ணு ஒரு மாதிரி தலை தொங்க விட்டா. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ இவங்க ஸ்வாப் வைக்க போறதில்ல. இருந்தாலும் மக்களையும் கரெக்டாக ஏமாத்த மாட்டேங்காங்க அப்படிங்கிறத உண்மை. ஒருவேளை நாளைக்கு ஸ்வாப் இருந்துச்சுன்னா எதை வச்சு ஸ்வாப் பண்ணுவீங்க, எதை வச்சு ஸ்வாப் பண்ணுவீங்க அப்படின்னு தான் எனக்கான கொஸ்டினா இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் தான் ப்ரோ வீட்டுக்குள்ள கூட பெருசா டாக்ஸிக் இல்ல. லாஸ்ட் சீசன்லாம் பயங்கரமா வீட்டுக்குள்ள வெறித்தனமா சண்டை போயிட்டு இருந்துச்சு. பட் இந்த சீசன்ல வீட்டுக்குள்ள அப்படி இல்ல, வீட்டுக்கு வெளியே ஐயோ யோ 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 பா சொல்ல முடியாத லெவலுக்கு போயிட்டு இருக்கு ப்ரோ. எங்கெல்லாமோ போகுது, அவ்வளவுதான். நாடு நாடு விட்டு நாடு, காடு விட்டு காடுன்னு எங்கெல்லாமோ போயிட்டு இருக்கேன். இந்த சீசன் வந்து தமிழ்ல மட்டும் ட்ரெண்ட் ஆகலடா, அதர் லாங்குவேஜ்ல நாங்க ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்டான்னு சொல்லிட்டு எங்கெல்லாமோ கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவுட் சைடு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அது நீங்க ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கலனாலும் சரி, அதுதான் உண்மையான கருத்து. ஏன்னா நான் ஓப்பனாவே நானே இன்னைக்கு காலையில இருந்து நல்லா பார்த்துட்டேன் இருக்கேன், வேற லெவலில் பார்த்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு ப்ரோ. ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்டா தான் போயிட்டு இருக்குது. இந்த டாஸ்க்கை இன்னும் இழுத்து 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 கடைசி நாட்கள் எப்படி இந்த ஸ்வாப்பை தடுத்து நிறுத்த போறாங்க, யாரை எவிக்ட் பண்ண போறாங்க, பணப்பெட்டி எப்போ வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் மொத்தமாவே ஒரு கேள்விக்குறியா வச்சிட்டாங்க. இந்த எல்லா சீசன்லயுமே இந்த வாரம் தான் பணப்பெட்டி இருக்கும், ஓகேவா? இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பணப்பெட்டியை காணும். எல்லா சீசன்லயுமே இந்த வாரங்கள்ல எக்ஸ் கண்டஸ்டன்ட் உள்ள வர மாட்டாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் கண்டஸ்டன்ட் உள்ள வந்திருக்காங்க. எல்லா சீசன்லயுமே உள்ள வர்ற யாரையுமே ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஒரு டாஸ்க் வைக்க மாட்டாங்க. பட் இந்த சீசன்ல அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. மொத்தத்துல இந்த சீசனே ரொம்ப டிஃப்ரெண்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சீசனே நம்ம கெஸ் பண்ண முடியாத லெவலுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. பட் என்னோட கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னா, இப்போ இவ்வளவு தூரம் பண்ணிட்டாங்களா, இந்த வாரம் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிங்கிள் எவிக்ஷன் இருக்கும். நான் என்னோட கெஸ் சொல்றேன், திருப்பியே சொல்றேன், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு சிங்கிள் எவிக்ஷன் வைப்பாங்க. அப்ப சிங்கிள் எவிக்ஷன் வச்சா மீதி இருக்க 7 பேர் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஆயிருவாங்க. எப்படி மீதி இருக்க 7 பேர் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஆயிருவாங்க. அப்புறம் சாட்டர்டே சண்டேக்கு அப்புறம் ஸ்வாப் அப்படிங்கிற ஒரு மேட்டர் வைக்க முடியாது. ஏன்னா அந்த அந்த சாட்டர்டே சண்டேக்கு அப்புறம் ஃபைனல் ஓட்டிங் வந்துடும், ஓகேவா? அப்போ ஃபைனல் ஓட்டிங்ல நடுவில் கொண்டு யாரையும் மாத்தி உள்ள கொண்டு சொல்ல முடியாது. அந்த வகையில் சாட்டர்டே சண்டே நாளைக்கு முடிஞ்சிடும். நாளைக்கு ஸ்வாப் அந்த மேட்டர்லாம் முடிஞ்சிடும். நாளைக்கு ஓப்பனா தெரிஞ்சிடும் இருக்கா இல்லையான்னு. ஆனா அந்த 7 பேர் வருவாங்கல்ல, அந்த 7 பேர் பயங்கரமான ஹைப்ல வருவாங்க. அப்ப அந்த 7 பேர் பயங்கரமான ஹைப்ல வரும்போது ஒரு நாள் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும், கண்டிப்பா மிட் வைப்பாங்க, கண்டிப்பா மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும். இன்னொரு நாள் பணப்பெட்டி வைப்பாங்க. அப்போ இந்த பணப்பெட்டி மிட் வீக் இதை வச்சே பயங்கரமா கொண்டு போக வராங்க. அது மட்டும் இல்லாம பொங்கல் செலிப்ரேஷன் இருக்கு. Pongal celebration, mid week eviction, பணப்பெட்டி, கதை சொல்றது, கிராண்ட் ஃபினாலே, அவ்வளவுதான். சீசனை முடிச்சிட்டாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஸ்கிரிப்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கடுமையான போரிங் ப்ரோ, கடுமையான போரிங். வீட்டுக்குள்ள 16 பேர் இருந்துமே சீசன் வந்து ஹைப் ஆகாம போரிங்கின் உச்சத்துல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படியே போரிங்கின் உச்சத்துல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கெல்லாம் 1 லட்சம் வியூ தொடவே இல்லை ஹாட் ஸ்டார்ல. ஏன்னா பேசிட்டு மட்டும் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி 1 லட்சம் வியூஸ் வர வாய்ப்புகளே கிடையாது. மொத்தத்துல கடுமையான போரிங்கா போயிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வர அந்த இன்னொரு 8 பேர் வந்தாலும் வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. இன்னொரு 8 பேர் இல்ல, சாரி, இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க ப்ரோ? 8 பேர் இருக்காங்களா? எத்தனை பேர் இருக்காங்க ஆக்சுவலா? எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 4-5 பேர் வீட்டுக்குள்ள வந்தாலும் வருவாங்கன்னு தோணுது. அது திங்கக்கிழமை வருவாங்க. அவங்க வந்து என்னென்ன பண்ண போறாங்கன்னு வேற தெரியல. அவங்க வந்து என்ன கேமை மாத்த போறாங்க? திங்கக்கிழமை வந்தேன்னு வீட்டுக்குள்ள அட்டாக் மோட்ல இறங்க போறாங்களா, இல்ல பாசம் மோட்ல இறங்க போறாங்களா, எதுவுமே தெரியல. இந்த சீசனை எனக்கெல்லாம் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ஐயா வர்றது சட்டு போட்டு இந்த கப்பு கப்பை கொடுத்து சீசனை முடிச்சு விடுங்கய்யா, என்னால முடியலையா அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா பிக் பாஸ் ஏதோ க்ளூ கொடுக்காரு. உங்ககிட்ட கடைசியா ஒன்று கேட்கணும். இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 கேரக்டர் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. தீபக் அண்ணன், முத்துக்குமார். அந்த 2 பேருமே பஸ்ஸர் அடிச்சு அடுத்த செகண்டே அவங்களுக்கான கேரக்டர்ல போயிடுறாங்க. ஒரு செகண்ட் கூட அந்த கேரக்டர் கீழே வர மாட்டேங்காங்க. உங்களுக்கு எந்த 2 கேரக்டர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.